Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சாட்டர்டே நைட் அன்னைக்கு எங்கள் வீட்டில் நடந்த ரொட்டீன் லைஃப்பை பற்றியும் எறா பிரியாணி பற்றி ரெசிபியும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாட்டர்டே நைட் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான், என்னோட பெரிய பையன், என்னோட ஹஸ்பண்ட் 3 பேரும் night show க்காக காசி தேட்டருக்கு தான் போயிருந்தோம். காசி டாக்கி, அதாவது காசி தேட்டருக்கு பேக் சைடு இந்த தேட்டர் இருக்கும். சின்ன பையன் வந்து தூங்கிட்டான். பெரிய பையன் ஒண்டி தான் முழிச்சிட்டு இருந்தான். சின்ன பையன் எப்பவுமே சீக்கிரமாகவே தூங்கிடுவான். அதனால பெரிய பையனை ஒண்டி அழைச்சிட்டு போனோம். எப்பவுமே நாங்கள் 2 பேர் தான் நைட் ஷோனா போவோம். ஆனால் வந்து அன்றைக்கி பையன் வந்து விருப்பப்பட்டு கேட்டான், நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ஸ்கூல் தொடங்க போதே அவனையும் அழைச்சிட்டு போனோம். என்னோட பெரிய பையனுக்கு வந்து பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கி நைட் அவன் செய்ய சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். அதனால எறா பிரியாணி செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது, அவன் வயிற்றில் இருக்கும்போது நான் பிரியாணி தான் அதிகமாக சாப்பிடுவேன். அதனால தான் அவன் எப்போவுமே பிரியாணி கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. நான் வந்து அன்றைக்கி இந்தியா கேட்டோட இந்த பிராண்டு தான் யூஸ் பண்ணியிருந்தேன். நான் எப்போவுமே கிளாசிக் தான் பயன்படுத்துவேன். ஆனால் அன்றைக்கி இதுதான் கிடச்சிது, அதனால் இதை யூஸ் பண்ணேன். இந்த சைஸ்க்கு வெங்காயம் பார்த்தீங்கன்னா நான் 4 பீஸ், அதாவது 4 பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் நிறைய சின்ன பசங்க இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கிரேவி வந்து கம்மியாகவும் காரம் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் போட்டு தான் பிரியாணி அன்றைக்கி செஞ்சேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து தக்காளி கம்மியாகவும் வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் எக்ஸ்ட்ராவும் எடுக்கணும். வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கினேன். தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் வந்து ஒரு 8 தக்காளி எடுத்து, இதுவே பெரிய தக்காளியாக இருந்தால் நம்ம வெங்காய சைஸ்க்கு, நான் காட்டின அந்த வெங்காய சைஸ்க்கு தக்காளி இருந்ததுன்னா நாம் 2 தக்காளி எடுத்துக்கலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா எறா அதாவது ப்ரானை வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரியாணியில் போட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தனி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில், அதாவது பிரியாணி பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து ஹோல் கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கினேன். பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கணும். எவ்வளோ நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாம் ஆஃப் பாயில் வெங்காயத்தை நாம் வதக்கிட்டு அடுத்தடுத்த திங்ஸை வந்து நாம் பிரியாணியில் சேர்த்துட்டே போனால் வந்து அந்த பிரியாணி டேஸ்ட் வந்து கம்மியாயிடும். அதனால வெங்காயம் நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து பாதி வதங்கணுன்னே நாம் கொத்தமல்லி புதினா சேர்த்து நம்ம வதக்கணும். அன்றைக்கி வந்து என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால நான் புதினா மட்டும் சேர்த்துக்கினேன். எங்கள் ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா மார்னிங் டைமில் வந்து கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அதனால தான் எப்போவுமே நாங்கள் night show வந்து எப்போவுமே நானும் என் ஹஸ்பண்டும் போவோம். மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஷோ போகிறதா இருந்தால் நாங்கள் வந்து ஃபேமிலியாகவே போயிடுவோம். வெங்காயம் நல்லா வதக்கின பிறகு நாம் தக்காளி கட் பண்ண வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் நான் போடுறேன். இதையும் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி அந்த எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்து அதுக்கப்புறம் அந்த கிரேவி பதத்துக்கு வரும் மிளகாத்தூள் போடாமலே, அது வரைக்கும் நம்ம நல்லா சிம்மில் வச்சு வதக்கணும். அதுக்கப்புறம் நான் வந்து இதில் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் மிளகாய்த்தூள், இது மட்டும்தான் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த வதக்குற அந்த ப்ராசஸிங் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக நம்ம சிம்மில் வச்சு இந்த பிரியாணிக்கு நம்ம செஞ்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம சிம்மை அதிகமாக வச்சுட்டு ரொம்ப சீக்கிரமாக நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வதக்கணும்னா அந்த பிரியாணி டேஸ்ட்டு போயிடும். அதனால பிரியாணி இருந்தாலே நீங்கள் சிம்மில் வச்சுட்டு நல்லா ஸ்லோ பதத்தில் மெதுவாக திரவி விடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. பிரியாணியோடைய ரகசியமே இதுதான். அதாவது ஸ்லோவில் வச்சு நாம் நல்லா அந்த கிரேவியெல்லாம் வதக்கி அந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் தக்காளி அது கூட ஒன்றா சேர்ந்து அந்த சுவையை கொடுக்கும். அதுக்கப்புறம் நான் தேவையான அளவு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு திக்கான கிரேவி கிடைக்கும். இந்த கிரேவியையும் நல்லா நம்ம வதக்கணும். தேவையான உப்பு போட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இன்னொரு பக்கம் அடுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி இந்த மேரினேட் பண்ண அந்த எறாவை போட்டு பாதி அளவு அதை பொரித்து எடுத்தால் போதும், ஃபுல்லாக அது பாயில் ஆகக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த ப்ரானை எடுத்து இந்த பிரியாணிக்கு செஞ்சு வச்சுருக்க கிரேவியில் நாம் ஆட் பண்ணிக்கணும். இந்த கடாயில் இருக்கிற எண்ணெயும் அது கூடவே நாம் சேர்த்துடலாம். இது போல் நாம் prawn பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா எறாவை வந்து நல்லா பாதி வந்து இந்த இது போல் பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் பிரியாணியில் சேர்த்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த எண்ணெயும் நாம் ஆட் பண்ணியிருக்கும் போது இன்னும் பிரியாணிக்கு வந்து சுவை அதிகமாக ஆகும். சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனால் இந்த prawn biryani வந்து மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பிடிக்காது. இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் உடனே சட்டுன்னு இந்த பிரியாணி காலியாகிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா எல்லோரும் பிரியாணிக்கு வந்து prawn பிரியாணிக்கு வந்து டைரெக்டாக அந்த ப்ரானை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதில் பிரியாணி கிரேவியில் சேர்த்துடுவாங்க. இது போல் நீங்கள் பொரித்து சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி விட prawn biryani தான் ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் prawn biryani பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு சாப்பாடோட ஹோட்டலில் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்கும். ஆனால் ஹோட்டல் சாப்பாடை விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா அது ஒரு தனி சுகம்தான். ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருந்துட்டா வீட்டு சாப்பாடில் சொல்லவே தேவையில்லை. எத்தனை முறை வேணால் போட்டு சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஆனால் ஹோட்டல் சாப்பாடுல அப்படி கிடைக்காது நம்மளுக்கு. அவ்வளோதான். இப்போது ப்ரான் கிரேவிக்கான அந்த கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த கிரேவி பாதியை எடுத்து நாம் அந்த ப்ரானை பொரிச்சு வச்சு அந்த கடாயில் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த பிரியாணி அரிசியை என்ன பண்ணணும்னா, அதாவது பிரியாணி அரிசி வடித்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த ரைஸை வந்து இந்த கிரேவி கூட லேயர் லேயராக நாம் போட்டு செட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரேவி, அதுக்கப்புறம் ஒயிட்டு அந்த பாஸ்மதி அரிசி, அதுக்கு மேலே மறுபடியும் கொஞ்சம் கிரேவி, அதுக்கப்புறம் மறுபடியும் பாஸ்மதி ரைஸ். இதில் வந்து கொஞ்சம் கலரும் நடுவில் நடுவில் ஆட் பண்ணிக்கணும். இது பார்க்குறதுக்கும் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அசல் ஹைதராபாத் தம் பிரியாணி மாதிரியே இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கிரேவி கொஞ்சம் கம்மியாக தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வெங்காயம் தக்காளி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 1 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து செஞ்சுருக்கேன். பிரியாணிலே நிறைய டைப்ஸ் இருக்குது. அதாவது தண்ணி கொதிக்கும் போதே அந்த அரிசியை போட்டு பிரியாணி செய்வோம். இல்லைன்னா இது போல் லேயர் லேயராக நாம் செய்யலாம். இது பேர் வந்து தம் பிரியாணி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் 10 மினிட்ஸில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். அது எப்படி 10 மினிட்ஸில் வந்து பிரியாணியெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து கொஸ்டின் வரும். நான் எப்படி செய்வேன்னா, இப்போ வந்து நம்ம கிச்சனுக்கு போனால் வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு தான் நம்ம கிச்சனுக்கு வரணும். அதை விட்டுட்டு நம்ம கிச்சனை விட்டுட்டு வெளியே வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு நாம் சமையலையும் செஞ்சுட்டு இருந்தால் நம்மளுக்கு வந்து லேட்டாக தான் ஆகும். ஒரு வேலையை எடுத்துட்டா கிச்சனில் இப்போ வந்து ஒரு சாம்பார் வைக்கிறதா இருந்தாலே சரி, அந்த சாம்பாரை டக்குன்னு நாம் 5 நிமிஷத்தில் வச்சிடலாம். ஆனால் நம்ம அந்த இடத்துலயே நின்று அந்த வேலையை செஞ்சுட்டு வரணும். நாம் மற்ற வேலைகளுக்கு போனால் அந்த சாம்பார் வைக்கிறதே பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் வைக்க வேண்டிய அந்த சாம்பார் வந்து நம்ம 1 hour கூட வச்சுட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து கடாயை வச்சுடுவேன். கடாயை வச்சுட்டு அதை சிம்மில் வச்சுட்டு அதில் வந்து அந்த எண்ணெயை ஊற்றிட்டு அந்த எண்ணெய் காயிற அந்த வேலையிலேயே நான் வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுப்பேன். வெங்காயத்தை வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு அதில் சேர்த்துடுவோம் இல்லையா, சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுப்பேன். இது ரெண்டாக வேகிற அந்த வேலையில் வந்து நான் கடகடன் காயெல்லாம் கட் பண்ணிப்பேன். இந்த மாதிரி நாம் செஞ்சோன்னா நம்மளுக்கு வந்து அந்த அங்கே வேகிற அந்த நேரமும் கடகடன் முடியும், கட் பண்ணுற வேலையும் நம்மளுக்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும். இல்லை முன்னாடி வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னா அது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதே மாதிரி இந்த தேங்காய் பால் ஊற்றுற அந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுக்கும். அது போல் இருக்கிற நேரத்தில் இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்குற நேரத்தில் நான் கடகடன் தேங்காவை அரைச்சிட்டு அதில் தேங்காய் பாலை எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இப்படி தான் நான் அங்கே வேகிற நேரத்தில் இது எல்லாத்தையும் செஞ்சுடுவேன். அப்படின்னு நம்ம தனியாக செஞ்சு வச்சோன்னா நமக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதை செய்யணும் முன்னாடி எதை பின்னாடி செய்யணும் அப்படின்னு தெரியாமலே செய்வாங்க. அதாவது ஒரு இப்போ காய் பொரியல் செய்யறேன்னா தேங்காயெல்லாம் அரைச்சி வச்சிருவாங்க. அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் காயை உட்காந்து கட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அந்த கடாயில் அந்த ப்ராசஸிங் நடக்குது இல்லையா, அந்த வேகிற வேலை நடக்கிறதுக்குள்ளேயே நாம் என்ன பண்ணணும்னா சைட் பை சைடாக இந்த வேலையும் செஞ்சுட்டே இருக்கணும். அது போல் நாம் செஞ்சாதான் அந்த 10 மினிட்ஸோ 5 மினிட்ஸோ சொல்கிறேன் இல்லையா, அந்த நேரத்துக்குள்ளே அந்த வேலை முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த லேயர் லேயராக இந்த பிரியாணி அரிசியை போட்டு நான் இதில் செட் பண்ணி வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் லாஸ்ட்லாம் வந்து ஆஃப் லெமனை வந்து இதில் பிழிஞ்சு விடணும். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃபுட் கலர் வந்து எல்லோ கலரும் ஆரஞ்சு கலரும் சேர்த்துருக்கேன். என்னோடய பையனுக்கு வந்து இந்த கலர்ஃபுல்லாக சாப்பிட்டா வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தம் வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் தம் வச்சேன்னா சூப்பரான ஹைதராபாத் பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கிற இந்த prawn biryani வந்து ரெடி ஆகிடும். samayal வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு செய்யலாம். ஆனால் நிறைய பேர் நினச்சிட்ருக்கோம் samayal தான் ரொம்ப கஷ்டமான வேலை, அதை வந்து ரொம்ப நேரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாம் வந்து சமைக்கிற வேலையை எடுத்துட்டா அந்த samayal வேலையை முடிச்சுட்டு தான் நாம் அடுத்த வேலைக்கு போகணும். அதை விட்டுட்டு நாம் samayal ரூம்லேயே இருந்தால் அந்த samayal வேலை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். இந்த prawn biryani கூட பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிற நேரத்துக்கு நம்ம சைட் பை சைடு எல்லா வேலையும் முடிச்சிட்டனாலே நாம் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பிரியாணி முடிச்சிடலாம். அந்த வதக்கிற டைம் தான் நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். மற்றபடி பிரியாணி அந்த ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ்லேயே முடிக்க வேண்டிய ஒரு ப்ராசஸிங் தான். அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா பிரியாணியெல்லாம் செஞ்சு வச்சுட்டு பிரியாணியெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் படத்துக்கே கிளம்புனோம். அன்றைக்கி வந்து night show வந்து 11 மணிக்கு நாங்கள் போட்டு இருந்தோம். 10:30 மணிக்கெலாம் நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன மூவிக்கு நாங்கள் போனோம்னா கருடன் மூவிக்கு தான் போனோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த movie. நிறைய பேருக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்கும், கம்மியாக செஞ்சால் வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும், நிறைய சமைச்சா வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். அது போல் உங்களுக்கு நடந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு நிறைய முறை அந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் அதுக்கான ஒரு சொல்யூஷன் நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா வந்து கம்மியாக செய்யும் போது அதற்கேற்ற வெங்காயம் தக்காளி நாம் சேர்த்து செய்வோம். நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா நாம் என்ன பண்ணுவோம்னா நிறைய செய்யும் போது கூட அதே அளவை சேர்த்து சமைச்சிடுவோம். அதனால தான் நம்மளுக்கு வந்து கம்மியாக செய்யும் பொழுது வந்து அந்த டேஸ்ட் அதிகமாக இருக்கும், அதிகமாக செய்யும் போது வந்து டேஸ்ட் கம்மியாக இருக்கும். அதனால எந்தெந்த உணவுக்கு, அதாவது எந்தெந்த அளவுக்கு என்னென்ன சேர்க்கணுமோ அதை கரெக்டாக நாம் சேர்த்து சமைச்சா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு குறிப்பிட்டு ஒரு 5 பேருக்கு சமைப்பேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுனால சமையலில் என்னை 50 பேருக்கு சமைய அப்படின்னு சொன்னால் கூட என்னால் நான் தாராளமாக சமைப்பேன். அதற்கேற்ற அளவுகளும் நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதன்படி செஞ்சால் நம்மளுக்கு டேஸ்ட்டு சூப்பராக வரும். ஏன் 50 பேருக்கு என்ன 100 பேருக்கே நாம் சமைக்கலாம். இந்த பாஸ்மதி அரிசி பார்த்தீங்கன்னா உதிர் உதிராக வந்தால் நம்மளுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாஸ்மதி அரிசியை நாம் வடித்து சேர்க்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக அது வெந்துடுச்சா இல்லையா ஆஃப் பாயிலே நாம் எடுத்துடணும். ஃபுல்லாக நாம் வேக வச்சு எடுத்துட்டோன்னா இது போல் நாம் தம் போடும் வந்து அது இன்னும் கொஞ்சம் குழஞ்சிடும். அதனால் பிரியாணியோட டேஸ்ட்டே போயிடும். அதனால பிரியாணி அரிசி வடிக்கும் பொழுது பார்த்து பதமாக வடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
எங்க வீட்டில்
அன்றைக்கி எல்லாரும் இந்த பிரியாணி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டான அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னாதான் நம்ம samayal செஞ்சதற்கான பலனே நம்மளுக்கு கிடைக்கும். ஏனோ தானோன்னு ஏதோ சமைச்சு வச்சுட்டேன்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம நல்லா ருசியாக எல்லா மனசுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சி சமைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக அந்த samayal வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையிலே நம்புகிறேன். அன்றைக்கி நாங்கள் வீட்டுக்கு வர, அதாவது night show முடித்து வீட்டுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா 1 மணி அது போல் ஆயிடுச்சு டைமு. அதாவது படம் முடிய 1 மணி, வீட்டுக்கு வந்து சேர வந்து 1:30 ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சின்ன பையன் முழிச்சிக்காம இருந்தான். அம்மா கிட்ட தான் அவனை விட்டுட்டு போனோம்.
ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட் வந்து night show கூப்பிடும் போது கொஞ்சம் பயமாக இருக்கும், அதாவது நைட்டில் போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக. ஆனால் அந்த ஏரியாவிலலாம், அதாவது அந்த படம் பார்க்குற அந்த தியேட்டர்லலாம் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் நைட்டில் இருக்காங்க. நிறைய பேர் வந்து துப்புரவு பணியாளருக்கு வந்து நைட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அவங்களாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த நைட்டில் வந்து லேடிஸ் நிறைய பேரை நான் இப்போலாம் பார்க்குறேன் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்களெல்லாம் பார்த்து நம்ம நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு தோணுது. அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வயசானவங்களாம் வந்து அந்த நேரத்துக்கு வந்து துப்புரவு பணியாளருக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. நாமெல்லாம் வந்து ஒரு நாயை பார்த்தாலே நைட்டில் டைம்லலாம் நான் பயப்படுவேன். ஆனால் அவங்களாம் தைரியமாக செய்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நான் இன்னும் நிறைய விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னு என் மனசுக்கு தோணுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நாம் தம் போடணும். தம் போடுறதுக்கு வந்து இந்த தட்டு மேலே பார்த்தீங்கன்னா கனமான பொருள் வச்சிங்கன்னா அந்த ஆவி வந்து வெளியே போகாமல் தம் நல்லா இருக்கும். அதாவது அந்த அடுப்பு கறியை போட்டு தம் போடுவாங்க, அது போல் நம்மளால் செய்ய முடியாது. அதனால இது போல் வந்து அந்த இஞ்சி இடிக்கிற அந்த கல் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சுட்டு நாம் சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த தண்ணியும் எடுத்து அது மேலே வச்சுக்கணும். பிரியாணி வந்து சூப்பராக அன்றைக்கி ரெடி ஆகிடுச்சு. நான் எப்படி நினச்சி செஞ்சேனோ அதே போல் வந்துச்சு. இதுதான் ரொம்ப முக்கியம். நாம் எப்படி நினச்சி அந்த சமையலை செய்கிறோமோ அதே அவுட்புட் வந்து நம்மளுக்கு கிடைச்சாதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து மேலே வந்து லைட்டாக நாம் நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நெய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பிரியாணிலாம் பார்த்தீங்கன்னா கற்றுக்க கற்றுக்க தான் நம்மளுக்கு அந்த பக்குவம் எப்படி செய்யணும், என்ன அளவு சேர்க்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு தெரியும். ஒரு முறை பிரியாணி வரலை, இனிமேல் நான் பிரியாணி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிடாதீங்க. பிரியாணியை வந்து ஒரு 10-15க்கு மேலே நாம் சமைச்சு சமைச்சு பார்த்துட்டோன்னா ஹோட்டல் டேஸ்ட்டை விட அதிகமான டேஸ்ட்டே நாம் தாராளமாக கொடுக்கலாம் பிரியாணிக்கு. வீட்டில் எல்லாரும் சும்மா பிரியாணி கேட்டு நம்மளை தொந்தரவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம சூப்பராக பிரியாணி சமைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.